திருச்செந்தூர் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற கோவிலில் கடலோரத்தில் இருக்கிற கோவில் திருச்செந்தூர் தான், செந்திலாண்டவர் கோவில் தான். திருச்செந்தூர் கோவிலில் குருவாகவே திகழ்கிறார் முருகப்பெருமான். இந்த கோவிலில் விபூதி பிரசாதம் ரொம்ப ரொம்ப பிரபலம். இதில் என்ன ஆச்சரியம்? கோயிலில் விபூதி கொடுக்கத்தானே செய்வாங்க. எல்லா சிவன் கோவில்லையும் முருகன் கோவில்லையும் விபூதி தான் பிரசாதமாக தருவாங்க. அப்படி இருக்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில், செந்திலாண்டவர் கோவிலில் உள்ள விபூதி பிரசாதம் தனித்துவம் வாஞ்சதா என்ன அப்படின்னு பல பேருக்கு கேள்வி வரலாம். தனித்துவமும் மகிமையும் மிக்கது தான் திருச்செந்தூர் கோயிலோட விபூதி பிரசாதம். சொல்லப்போனால் இதை இலை விபூதி பிரசாதம்னு சொல்கிறது தான் வழக்கம். திருச்செந்தூர் திருத்தலத்தில் ஆறுமுக பெருமானுடைய 6 முகங்களுக்கும் நடைபெறுகிற ஆறுமுக அர்ச்சனை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 6 பண்டிதர்கள் முருகப்பெருமானுடைய 6 முகங்களின் முன் நின்று கொண்டு திருநாமங்களை பாட சிவாச்சாரியர்கள் 6 பேர் மலர் தூவி அர்ச்சனை செய்கிறது தான் ஆறுமுகார்ச்சனை அப்படின்னு போற்றப்படுது. அந்த அர்ச்சனையை கேட்கிறதும் முருகப்பெருமான அந்த தருணத்தில் தரிசிக்கிறதும் மகா புண்ணியம். அப்போது 6 திருமுகங்களுக்கும் 6 வகையான உணவு நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. 6 தட்டுகளில் கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டப்படுகிறது. மெய்சிலிருக்க வைக்கிற விஷயம். 6 முகமுனுக்கு எல்லாமே 6 தான். முருகனுடைய 6 முகங்களும் 6 விதமான செயல்களை செய்யறதாக ஒரு ஐதீகம் உண்டு. உலகுக்கு ஒளி தருவது ஒரு முகம், வேள்விகளை காப்பது இன்னொரு முகம், அடியார் குறை தீர்ப்பது மூன்றாவது முகம், வேதாகம பொருளை விளக்குவது இன்னொரு முகம், பகைவனையும் தீயோனையும் அழிப்பது ஐந்தாவது முகம், தேவியருக்கு மகிழ்ச்சியை தருவது ஆறாவது முகம். இப்படி 6 முகங்களும் முறையே ஷஷ்டி கோலம் கொண்ட முருகனாக பிரம்மன், விஷ்ணு, சிவன், கலைமகள், மகாலட்சுமி ஆகியோரை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஆச்சாரிய பெருமக்கள். ஆவணிலையும் மாசி மாசத்துலையும் வரக்கூடிய விழாக்கள்ல 7ஆம் நாள் மட்டும்தான் திருவிழா வருவார் சண்முகர். மற்றபடி ஜெயந்திநாதர் தான் உலா வருவார். அசுரனை வதம் செஞ்சதால திருத்தணி அப்புறம் பழனி அந்த தலங்களில் உள்ளது போல சத்திரிய வடிவில் தான் முருகன் காட்சி தரார். அதனால தான் மேற்குறிப்பிட்ட தலங்களில் தோஷ பரிகாரமாக நடைபெறுகிற சேவல் விடுகிற நேர்த்திக்கடன் வைபவம் இந்த தலத்திலேயே நடக்குது. திருச்செந்தூர் தலத்தினுடைய சிறப்பம்சம் என்ன? இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் 33 கோடி தேவர்களும் பன்னீர் மரங்களாக இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குன்னு ஸ்தல புராணம் சொல்லுது.
பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வச்சு தரப்படுறது தான் இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன்னுடைய 12 கரங்களால் விஸ்வாமித்திரருடைய காசநோய் நீங்குவதற்காக திருநீறு அளித்ததனுடைய தாத்பரியத்தை தான் இது சொல்லுது அப்படின்னு ரொம்ப அழகாக ஸ்லாகிக்குது ஸ்தலபுராணம். சூரபத்மன் வதம் முடிஞ்ச பின்னாடி முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு 12 திருக்கரங்களால் விபூதி பிரசாதத்தை, இலை விபூதி பிரசாதத்தை வழங்கினார்னு சொல்லுது ஸ்தல புராணம். இங்கே ஜெயந்திபுரம்னு திருச்செந்தூர்னு சொல்லப்படுகிற புண்ணிய க்ஷேத்திரத்தில் தினமும் காலையில் பக்தர்களுக்கு பன்னீர் இலையில் விபூதி வச்சு பிரசாதமாக தரப்படுது. நோய்வாய்ப்பட்டவர்கள், கல்யாண கவலையில் தள்ளி போயிட்டே இருக்குன்னு வருத்தப்படுறவங்க, கொஞ்சம் விளையாடுறதுக்கு குழந்தை இல்லையேன்னு கண்ணீர் விடுறவங்க, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் செந்திலாண்டவரை மனசார வேண்டிக்கிட்டு உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ இலை விபூதி பிரசாதத்தை பெற்று தினமும் நெத்தியில் இட்டுக்கிறத வழக்கமாகவே வச்சுருக்காங்க. அத்தனை சக்தி கொண்டது தான் இலை விபூதி. அவ்வளவு சாநித்தியம் மிக்கது தான் இலை விபூதி. செந்திலாண்டவனுக்கு அரோகரா, செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவடி வேலவனுக்கு அரோகரா.